காட்டும் என் தெய்வம் துணையாக எனில் வாருமே இன்றைய திருப்பலி வாசகங்கள் பொது காலம் பதினேழாம் வாரம் சனி முதல் வாசகம் யூபிலி ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும் லேவியர் நூலிலிருந்து வாசகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று மற்றும் எட்டு முதல் பதினேழு வரை கூறியது தொடர்ந்து வரும் ஏழு ஆண்டுகளாக ஏழு முறை எண்ணிக்கையிட்டு அவை நாற்பத்தொன்பது ஆண்டுகளாகும் ஏழாம் மாதம் பத்தாம் நாள் எக்கால ஒலி எழட்டும் பாவ கழுவாய் நிறைவேற்றும் அந்த நாளில் உங்கள் நாடெங்கும் அறிவியுங்கள் அது உங்கள் யூபிலி ஆண்டு அந்த ஆண்டில் நீங்கள் உங்கள் நிலப்பகுதிக்கும் உங்கள் இனத்தாரிடமும் திரும்ப வேண்டும் ஐம்பதாம் ஆண்டு உங்களுக்கு யூபிலி ஆண்டு அந்த ஆண்டு பயிரிட வேண்டாம் தானாய் விளைந்ததை அறுக்க வேண்டாம் கிளை நறுக்காத திராட்சை கொடியினின்று கனி சேர்க்கவும் வேண்டாம் ஏனெனில் அந்த ஆண்டு யூபிலி ஆண்டு அது உங்களுக்குத் தூயது நிலத்தினின்று அவ்வப்போது கிடைக்கும் பலனை உண்ணுங்கள் அந்த யூபிலி ஆண்டில் அவரவர் தம் காணியாட்சிக்கு திரும்பி செல்ல வேண்டும் உங்களுக்குள் ஒருவனுக்கு நிலத்தை விற்கவோ அவனிடத்தில் வாங்கவோ செய்யும் போது ஆண்டுகளை கணக்கிட்டு அவற்றின் எண்ணிக்கைக்கு ஏற்ப வாங்கலாம் பயன்படுத்தும் ஆண்டுகளுக்கு ஏற்ப அவன் அதை உனக்கு விற்க வேண்டும் பலனை பயன்படுத்தும் ஆண்டுகள் எண்ணிக்கை மிகுந்திருந்தால் விலையை உயர்த்த வேண்டும் குறைந்திருந்தால் விலையை குறைக்க வேண்டும் ஏனெனில் பயனுள்ள ஆண்டுகளின் எண்ணிக்கைக்கு ஏற்பவே அவன் விற்கிறான் உங்களுள் எவரும் தம் இனத்தாரை ஏமாற்றலாகாது கடவுளுக்கு அஞ்சி நடங்கள் ஏனெனில் நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி மக்களினத்தார் மக்களினத்தார் உம்மை உம்மை புகழ்ந்து புகழ்ந்து போற்றிடுவர் போற்றிடுவர் கடவுளை எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர் பல்லவி கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர் உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றீர் பல்லவி கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் கடவுளே மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் நானிலம் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் கடையில்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக பல்லவி கடவுளி மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் கடவுளி மக்களினத்தார் உம்மை புகழ்ந்து போற்றிடுவர் நச்செய்தி வாசகம் ஏரோது யோவானின் தலையை வெட்ட செய்தான் யோவானுடைய சீடர் வந்து இயேசுவிடம் அறிவித்தனர் மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரையுள்ள உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் குறுநில மன்னன் ஏரோது இயேசுவை பற்றிய செய்தியை கேள்வியுற்றான் அவன் தன் ஊழியரிடம் இவர் திருமுழுக்கு யோவான் தான் இறந்த யோவானை கடவுள் உயிர் பெற்றள செய்தார் இதனால்தான் இந்த வல்ல செயல்களை இவர் செய்கிறார் என்று கூறினான் ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவியாகிய ஏரோதியின் பொருட்டு கட்டி சிறையில் அடைத்திருந்தான் ஏனெனில் யோவான் அவனிடம் நீர் அவளை வைத்திருப்பது முறையல்ல என்று சொல்லி வந்தார் ஏரோது அவரை கொலை செய்ய விரும்பினான் ஆயினும் மக்கள் கூட்டத்தினர் அவரை ஓர் இறைவாக்கினர் என கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினான் ஏரோதின் பிறந்த நாளில் மகள் நடுவில் அக செய்தாள் அதனால் அவள் கேட்டாலும் அழிப்பதாக அவன் ஒரு வாக்குறுதியை ஆணையிட்டு அறிவித்தான் அவள் தன் தாய் சொல்லி கொடுத்தபடியே திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து இங்கேயே எனக்கு கொடும் என்று கேட்டாள் இதை கேட்ட அரசன் வருந்தினான் ஆனாலும் தான் விருந்தினர் முன் ஆணையிட்டதால் அதை அவளுக்கு கொடுக்க கட்டளையிட்டான் ஆள் அனுப்பி சிறையிலிருந்த யோவானின் தலையை வெட்ட செய்தான் அவருடைய தலையை ஒரு தட்டில் வைத்துக்கொண்டு வர செய்து அதை சிறுமியிடம் கொடுத்தான் அவளும் அதை தன் தாயிடம் கொண்டு சென்றாள் யோவானுடைய சீடர் வந்து அவருடைய உடலை எடுத்து சென்று அடக்கம் செய்தனர் பின்னர் இந்நிகழ்ச்சியினை இயேசுவிடம் போய் அறிவித்தனர் கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்